இந்திய அளவில் பல்வேறு மாநில பார் கவுன்சில்கள் தேர்தல் வந்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறாமல் இருந்தது. அது வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, ரூல் 32 என்ற அடிப்படையில் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அனைத்து பார் கவுன்சிலினுடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகளாக இருந்ததை வந்து 2 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணுன்ற அடிப்படையில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து நம்முடைய பார் கவுன்சிலினுடைய மூத்த உறுப்பினர் திரு வரதன் அவர்கள் வந்து இது சட்டத்துக்கு விரோதமானது, தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம் 5 ஆண்டுகளுக்கு மேலாக இதை நீட்டிக்க கூடாது என்ற அடிப்படையில் ஒரு வழக்கினை மாண்புமிகு உச்சநீதிமன்றத்திலே தொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் வந்து இந்த வழக்கு வந்து கடந்த 18ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அன்றைய தினம், அதாவது பார் கவுன்சிலால் வைக்கப்பட்ட அந்த கோரிக்கையானது, அதாவது வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடித்த பிறகுதான் இந்த தேர்தலை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஒட்டுமொத்தமாக ரிஜெக்ட் செய்தார்கள். மேலும் உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக இந்த தேர்தல்கள் வந்து உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் 5 கட்டங்களாக பல்வேறு மாநிலங்களுக்கான தேர்தல் தேதிகளை அறிவித்திருந்தது. அதிலும் குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த நம்முடைய தமிழக பார் கவுன்சிலுடைய தேர்தலானது வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள்ளாக நடத்தி முடிக்கப்பட்டு ரிசல்ட்ஸ் முடிவுகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவு வெளியிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களுக்கும் அந்தந்த மாநில தேர்தலை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் மாண்புமிகு உயர்நீதிமன்ற ரிட்டையர்ட் சீஃப் ஜஸ்டிஸ்களை இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் குறிப்பாக தமிழகத்துக்கு மாண்புமிகு திரு நீதியரசர் திரு ராஜீவ் சக்தர், அவர் ஏற்கனவே நம்முடைய தமிழகத்தில் பணியாற்றியவர். அது மட்டுமல்லாது இமாச்சல பிரதேசத்தின் தலைமை நீதிபதியாக ஓய்வு பெற்றவர். அவர் தலைமையிலான கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து இன்னும் 2 பேரை இந்த கமிட்டியில் இணைத்துக் கொள்ளலாம் என்ற உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த அகில இந்திய அளவில் மாண்புமிகு நீதியரசர் சுதான்ஷு துலியா அவர்களுடைய தலைமையிலும் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் தொடர்பான எந்த வழக்கும் வந்து எந்த உயர்நீதிமன்றத்திலோ அல்லது சிவில் கோர்ட்டுகளோ வந்து என்டர்டெயின் பண்ணக்கூடாது என்ற அடிப்படையிலும் இன்றைய தினம் இந்த உத்தரவு வெளியிடப்பட்டிருக்கு. இதன் மூலமாக பல்வேறு கால பல மாதங்களாக பல ஆண்டுகளாக நடைபெறாமல் இருந்த நம்முடைய பார் கவுன்சில் தேர்தல், இந்திய அளவில் இருக்கக்கூடிய பல மாநில தேர்தல் இன்றைய தினம் நடைபெற வேண்டும். முக்கியமாக குறிப்பாக நம்முடைய தமிழக பார் கவுன்சிலுடைய தேர்தல் வந்து since the Honorable Supreme Court has fixed the cut off date for publication of results on or before 30th April. So நம்முடைய தேர்தல் வந்து பிப்ரவரி கடைசி வாரத்திலேயோ அல்லது மார்ச் முதலாவது வாரத்திலேயோ நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இதை வந்து மாண்புமிகு நீதியரசர் திரு ராஜீவ் சக்தர் தலைமையிலான கமிட்டி அந்த தேர்தல் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வெளியிட உள்ளார்கள். அப்போது நாங்கள் எங்களுடைய கருத்துக்களையும் வைப்போம். இது மாதிரி உடனடியாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற கருத்தையும் வைத்து அதன் அடிப்படையில் தேர்தல்கள் உடனடியாக நடைபெற சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.